இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. நேர்மையாகவும் துணிச்சலாகவும் ஒவ்வொரு காரியத்திலையும் இறங்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா, அந்த தனுசு ராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல கலகலப்புக்கு எந்த ஒரு பஞ்சம் இருக்காது. நகைச்சுவை உணர்வு அதிகமாகவே இருக்கும். நிறைய நண்பர்கள் இவங்களை சுற்றி இருப்பாங்க. மன உறுதியோடு ஒவ்வொரு முடிவையும் எடுக்கக்கூடியவங்க, ரொம்ப தைரியமானவங்க. கடினமான சூழ்நிலையை கூட எப்படி பொறுமையாக கையாளணும் அப்படின்னு தெரிந்து வைத்திருக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, ஒவ்வொருத்தரையுமே புரிஞ்சு செயல்படுவாங்க. அதே மாதிரி பின்னாடி என்ன பாதிப்பு வரப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே கொஞ்சம் கணிக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். பின் விளைவுகளை பற்றி யோசிக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதனால் ஒவ்வொரு விஷயத்திலுமே ரொம்ப சிந்தித்து செயல்படுவாங்க. இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா? இந்த சாதகமாக இருக்கிற விஷயத்த ஓகே, ஆனால் பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற ஏழு நாட்களும் கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும், சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் புதனும், ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்களில் இவங்களுக்கு எந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, எந்த விஷயம்லாம் பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய நீண்ட நாள் கனவு ஒன்று இந்த வருகின்ற வாரத்தில் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குது. அந்த நீண்ட நாள் கனவு நிறைவேற போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக நான் வெளிநாட்டுக்கு போகணும், நல்ல ஒரு வேலை வேணும், வெளிநாட்டில் எனக்கு பிடித்த மாதிரி ஒரு நல்ல வேலை வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாக கனவு கண்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த கனவுகள் எல்லாமே நனவாகக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பல வெற்றிகளை ச எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெரிய தொழிலதிபராகக்கூடிய யோகம் இருக்குது. சின்ன பிள்ளையார் சுழி போட்டு நீங்கள் தொடங்கிய ஒரு தொழில் இந்த காலகட்டத்தில் ரோ ஆஹா ஓஹோன்னு போகிற அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலையை ஆரம்பித்து பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வரும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில் தொடங்குறீங்க அல்லது புதிதாக வேலை தேடுறீங்க, புதிதாக ஏதாவது ஒரு விஷயத்தில் இறங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வரும். இந்த காலகட்டத்தில் கிரகநிலை அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும். பயப்படாமல் இறங்குங்க. தொழில் தொடங்குறோம், ஆனால் நமக்கு வருமானம் வருமா அப்படிங்கிற கவலை வேண்டாம். முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக வருமானம் வரும். முயற்சி செய்து பாருங்கள். வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். தலகணம் வரக்கூடாது, ஜாக்கிரதையாக இருக்கணும். தலகணம் வந்துச்சு அப்படின்னா உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. பணம் சம்மந்தமான விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதி சம்பந்தமான விஷயத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். டக்குன்னு ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முடிவுகளை எடுப்பீங்க. அந்த டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கிறத விட மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணை இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் முக்கிய முடிவுகளை எடுங்க. ஏதாவது டாக்குமெண்ட்டில் இப்போ கையெழுத்து போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா நல்லா படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. மற்றபடி இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்வான வாரமாக அமைந்திருக்கு. ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும். எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படணும். குறிப்பாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றவங்களுடைய விவகாரங்களில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. பண வரத்து இந்த வாரத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளுக்கு முன்னாடி யாருக்காவது வாக்கு கொடுத்துருந்தீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் அதை அந்த வாக்கை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். தொழிலில் வியாபாரத்தில் கூட இதுநாள் வரையிலும் நிறைய போட்டிகள் இருந்திருக்கும். இனி அந்த போட்டிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். யாரெல்லாம் உங்ககிட்ட போட்டியாக செயல்பட்டாங்களோ அவங்களே வந்து உங்ககிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க. என்னால் எதிர்த்து போராட முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து சரண்டர் ஆயிடுவாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கடினமாக பணிகளை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடினமான உழைப்பை போட்டிங்கன்னா அதில் இரட்டிப்பு லாபத்தை பெறக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்துலேயும் ஓரளவுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட கொஞ்சம் நேரம் டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட வெளிக்காட்டாமல் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் இன்முகத்தோடு பேசுவீங்க. அந்த இது வேணால், எல்லாத்தையுமே ஓப்பன் டாக்காக பேசுங்க.
இந்த காலகட்டத்தில் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து அவசரப்பட வேண்டாம், நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப யோகமான காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டிலேருந்து நல்ல ஒரு வாய்ப்பு வரும். அதே மாதிரி புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னாவே நல்ல ஒரு மாற்றம் வரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்கள பொறுத்த வரையிலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொண்டர்கள் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டத்தில் பாடங்களை படிக்கும்போது கொஞ்சம் கவனமாக படிங்க. நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. தேர்வு முடிவுகளுக்காக காத்துட்ருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி தொழிலில் வருமானத்துலலாம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. கவனமாக இல்லைன்னா சின்ன சின்ன இழப்புகள் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொள்வீங்க. அதனால் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். செலவுகளை மட்டும் கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்யுங்க. ஆடம்பரமாக செலவு செய்கிறேன், வருமானம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் செலவுகளை அதிகமாக செய்வீங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. புதிய காரங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு முக்கிய முடிவுகளை எடுக்கிறது நல்லது. நல்ல நேரம் நல்ல காலம் பார்த்து நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கிறது நல்லது. வேலையில் வந்து சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் வந்து கவனமாக இல்லை அப்படின்னா கூட சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் நெளிவு சுழிவுகளை கரெக்டாக இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துறது நல்லது. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா தாயாரோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இதுநாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். அதே மாதிரி தாய் வழி உறவுகளால் ஏதாவது மனக்கசப்பு தர மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இதுநாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைங்க விஷயத்தில் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகளுடைய படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பிள்ளைகளை கிட்ட பேசும்போது தடிமனான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். பிள்ளைங்க கிட்ட கொஞ்சம் அன்பாக மனம் விட்டு பேசுங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக உங்களுக்கு அமையும். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவுங்கிட்ட சின்ன சின்ன மனக்கசப்புகள் இது நாள் வரையிலும் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும் அப்படின்னு சொல்லலாம். வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்குறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. நெடு நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். பிள்ளைகளுடைய மேல் படிப்புக்காக ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டத்தில் இறங்கி வேலை செஞ்சிட்ருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிதி சம்மந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை துணை கூட கலந்து ஆலோசிச்சுட்டு முக்கிய முடிவுகள் எடுங்க. அவசரம் காட்ட வேண்டாம். மற்றபடி தொழிலில் வியாபாரத்துலலாம் ஓரளவுக்கு வருமானம் அதிகமாகவே இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தெளிவில்லாத மாதிரி இருக்குது, ஒரு விதமான குழப்பத்தோடு நாங்கள் செயல்படணும் அப்படின்னா சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய மனதில் அந்த குழப்பம் நீங்கும், மன அமைதி கிடைக்கும், எதுலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நம்பிக்கையோடு சிவபெருமானை வழிபடுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசுராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது தனுசுராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.